வீட்டில் வந்து வரையறையே கிடையாது. சில பேருக்கு ஆடு வளர்க்கக்கூடாது, மாடு வளர்க்கக்கூடாது, கோழி வளர்க்கக்கூடாது, நாய் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒவ்வொரு ஜோதிடமும் ஒவ்வொரு உயிரினங்கள் வளர்க்குறதுக்கு அவ்வளோ தடை போடுறாங்க. எல்லா ஜீவராசிகளும் மனிதர்களுக்காக படைக்கப்பட்டது. எல்லா மரங்கள் செடிகள் எல்லாம் மனிதருக்குள்ளது. சில மரங்கள் வந்து நம்மளுக்கு அதிர்வுகளை வந்து நெகட்டிவாக கொடுக்கறதுனால அது இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு இல்லை, மனநிலை சிதைவுகள் ஏற்படாது. அதனால இந்த மீன்கள் வளர்ப்பது வந்து தடைகள் இது வளர்க்கக்கூடாதுலாம் இல்லை. மீன்கள் யாருனாலும் வளர்க்கலாம். யார் வளர்த்தாலுமே அந்த மீன்கள் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆகும். மீன்கள் அதிகமாக வளர்க்கப்படுகிறதோ, மீன் மேல் அட்ராக்ட் ஆகுங்களோ, கண்டிப்பாக அங்கே ஒரு பெண் குழந்தை இருக்கும். அந்த பெண் குழந்தை வந்து கண்டிப்பாக மீனாட்சி அம்சமாக உருவாகக்கூடியவளாக இருப்பாள். மீனாட்சி அம்சம் இல்லை சந்திர மீனாட்சிக்கு கண் அழகு. ஒவ்வொரு மீனையும் வளர்க்க வளர்க்க தான் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். உங்கள் வீட்டில் அந்த சுக்கிரன் உச்சம் பெறுவதும் சந்திரன் உச்சம் பெறுவதும் ரொம்ப பவர்ஃபுல்லாக அந்த மீனை வச்சு தான் இருக்குது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு சந்தேகங்கள், கேள்விகள் எழதாங்க செய்யும். அது யார்கிட்ட கேட்டு தெளிவு பெறது அப்படிங்கிற கேள்வியே மிக பெருசா இருக்கும். அதற்காக தான் நாங்க அதற்கான பொறுப்பு எடுத்துக்கிறோம். உங்களுடைய கேள்விகளை எங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க, அதற்கான விளக்கத்தை பெற்றுத்தரோம் அப்படிங்கிறத நாங்க எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு உங்களுடைய கேள்விகளோட நான் தயாரா இருக்கேன். விளக்கங்களை தரதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் jayanthi ravi மேம். வாங்க அம்மா, வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
நிறைய கேள்விகள் இருக்கு, ஒரு சில கேள்விகளோட நான் இருக்கேன். கேள்விகளை பார்க்கலாம். முதல்ல வந்து சங்கீதா அப்படிங்கிற ஒரு நேயர், என் கணவர் தனுசு ராசி, நான் மிதுன ராசி, வீட்டுல மீன் வளர்க்கலாமா கூடாதா? என் கணவர் ராசிப்படி வீட்டில் உருளி வைக்க கூடாதுன்னு சொல்றாங்களே, உருளி வைக்கலாமா? அதையும் சேர்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவது சில பேர் வந்து இதுதான் உங்களுக்கு சூட்டபிள், இதுதான் சூட்டபிள் அப்படிங்கிறதெல்லாம் அது வீட்டில் வந்து வரையறையே கிடையாது. சில பேருக்கு ஆடு வளர்க்கக்கூடாது, மாடு வளர்க்கக்கூடாது, கோழி வளர்க்கக்கூடாது, நாய் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு உயிரினங்கள் வளர்க்குறதுக்கு அவ்வளோ தடை போடுறாங்க. எனக்கு அதை விட ஒன்று என்னன்னா, ஒவ்வொரு ஜோதிடரும் மரங்கள் வளர்க்க கூட தடை போடுறாங்க. அது கூட என்னால் ஜீரணிக்க முடியல. ஒவ்வொரு ஜீவராசிகளும் ஒவ்வொரு உயிரினங்களும் மனிதர்களை சுற்றி வாழ தகுதி உள்ளது. அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அது வந்து எல்லா ஜீவராசிகளும் மனிதர்களுக்காக படைக்கப்பட்டது. எல்லா மரங்கள் செடிகள் எல்லாம் மனிதருக்குள்ளது. சில மரங்கள் வந்து நம்மளுக்கு அதிர்வுகளை வந்து நெகட்டிவா கொடுக்கறதுனால அது இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு இல்லை. சில மரங்கள் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி இருக்கணும். சில மரங்கள் வந்து வேற ஒரு வைப்ரேட் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அது முக்கியமா தேவைப்படும். அந்த மாதிரிதான் நியமிச்சிருக்காங்களே வளைஞ்சி மரங்களோ செடிகளையோ அழிக்கிறதுக்காக மனிதர்கள் படைக்கவே இல்லை. அதனால மரம் செடிகளை வளர்க்கணும். கோழி ஆடு நாய்கள் எல்லாமே நம்மளை சுத்தி இருக்கும்போது நம்மளுக்கு நல்ல தாட்ஸ் வரும், மனநிலை சிதைவுகள் ஏற்படாது. அதனால இந்த மீன்கள் வளர்ப்பது வந்து தடைகள் இது வளர்க்கக்கூடாதுலாம் இல்லை. மீன்கள் யாருனாலும் வளர்க்கலாம். யார் வளர்த்தாலுமே அந்த மீன்கள் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆகும். எந்த வீட்டில் மீன்கள் அதிகமாக வளர்க்கப்படுகிறதோ, மீன் மேல் அட்ராக்ட் ஆகுங்களோ, கண்டிப்பாக அங்கே ஒரு பெண் குழந்தை இருக்கும். அந்த பெண் குழந்தை வந்து கண்டிப்பாக மீனாட்சி அம்சமாக உருவாகக்கூடியவளாக இருப்பாள். மீனாட்சி அம்சம் இல்லை சந்திர, மீனாட்சிக்கு கண் அழகு, அதனால மீனாட்சி அம்சத்துக்குரியவளாக இருப்பாள். இல்லாட்டா சந்திரனான சுக்கிரன் அம்சத்துக்குரியவளாக இருப்பாள். மீன ராசிக்குள்ளவங்களா இருப்பாங்க. இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டுல மீன் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அவங்களா மீன் வளர்க்க முடியும். அப்போ அது அந்த இதை நீங்க ஆக்டிவேட் பண்ணணும். மீன ராசியும் ரிஷப ராசியும் ஆக்டிவேட் பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்க வந்து மீன் வளர்க்கலாம். அது ஆக்டிவேட் பண்றதுக்காக நம்ம செய்யக்கூடிய செயல்கள். சிலருக்கு அது ஒத்து வராது, அந்த மீன் இறந்துகிட்டே இருக்கும். இறந்தாலும் அது வந்து நம்ம வந்து கஷ்டப்படக்கூடாது. அடுத்தால ஒரு மீனை வச்சு அதை பேணணும். ஒவ்வொரு மீனையும் வளர்க்க வளர்க்க தான் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். உங்க வீட்டில் அந்த சுக்கிரன் உச்சம் பெறுவதும் சந்திரன் உச்சம் பெறுவதும் ரொம்ப பவர்ஃபுல்லாக அந்த மீனை வச்சுதான் இருக்குது. அதனால இந்த இடம்தான் நம்ம வளர்க்கக்கூடிய இடம். இடத்துக்கு வந்து தோஷங்களே கிடையாதுங்க. இடம் வந்து இந்த இடம் நாலு பக்கமும் உங்களுக்கு சூட்டபிளான இடத்துல மீனை வச்சு வளங்க. அது வந்து வளர்க்கும் போது 5 பஞ்சபூதங்களும் உள்ளுக்கு அடக்கமாக இருக்குது. அது 4 மூலைகளும் 4 பஞ்சபூதங்களுக்கு. அந்த பஞ்சபூதங்களில் உங்களுக்கு எந்த பூதம் வலிமையா இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்க வச்சு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும். அதனால தென்மேற்குல வளர்க்கலாம், வடகிழக்குல வளர்க்கலாம். உங்களுக்கு எது ரொம்ப வலிமையா இருக்குது, எந்த இடம் அப்படிங்கிறத பாருங்க. ஆனா மீன் வளர்க்குறது தவறு கிடையாது, நாய் வளர்ப்பதில் தவறு கிடையாது. வளர்த்தால் நீங்க எவ்வளவு உணவு வாயில்லாத ஜீவன்களுக்கு போட போட உங்க கர்ம வினைகள் நீங்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி உருளி வைக்கலாம்.
உருளி.
உருளி வைக்கலாமானா உருளி எல்லாருமே வைக்கலாங்க. அந்த காலத்துல உருளி இல்லாத வீடே கிடையாது. நீர்நிலைகள் தேங்கி பாத்திரங்கள், பித்தாள பாத்திரங்கள் தண்ணி தேங்கி வச்சு அந்த பித்தாள பாத்திரத்தை அழுத்தி வளர்க்கும் போது நம்மளுக்கு அவ்வளோ பலம் கிடைச்சிச்சு. பெண்கள் அவ்வளோ பலமான, ஒவ்வொரு பித்தளை பாத்திரம் அவ்வளோ கனமாக இருக்கும். அதை தூக்கி அவங்க குனிஞ்சு வளர்க்கும் போது அதை தொலக்கும் போது அவ்வளோ வலிமை பெற்ற பெண்களாக மாறியிருக்காங்க. இப்போ ஈஸியாக சில்வர் பாத்திரத்தை வளர்க்குறதுனால உங்களுடைய வலிமை ஃபுல்லாக போயிடுச்சு. அதனால அந்த காலத்தில் உருளிகள் இதெல்லாமே இருந்து நம்மெல்லாம் செயல்படுத்தின ஒரு விஷயங்கள் தான். வளமையான செழுமையான வீட்டில் உருளிகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த உருளிகள் இருக்கும் வீட்டில் செல்வ நிலை தங்கும். அது நீருடன் சேர்ந்து இருப்பது தவறு. அதனாலதான் நீருடன் சேர்ந்து வைங்க வைங்க நம்ம ஆக்டிவேட் பண்ணோம். இதுக்கும் ராசிக்கும் எந்த தவறு எதுவுமே கிடையாது, எதுவும் கிடையாது.
எந்த தொடர்புமே இல்லை. ஸோ உருளியும் வைக்கலாம், நீங்க மீனும் வளர்க்கலாம். வளங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறத கட்டாயமா மறக்காம எங்க கமெண்ட் செக்ஷன்லயும் பதிவிடுங்க. அடுத்த கேள்விமா, பரமேஸ்வரி அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காங்க. மேடம், சாமி கும்பிடும் பொழுது தன்னை சுற்றி கும்பிடுவது சரியா? தன்னைத்தானே சுத்திக்குவாங்க இல்லையா, அது சரியா? அதுக்கப்புறம் வந்து ஊதுவத்தி ஏத்துறோம் இல்லையா, அதை கையில அணைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
முதல்ல தன்னை சுற்றுவது, அதாவது அந்த காலத்துல அப்படி சுத்தி கும்பிட்டுருக்காங்க. அது வந்து இப்போ நம்ம யாரும் அதை பழக்கப்படுத்தலை. ஏனால் முதல்ல நம்மளுக்குள் இருக்க தெய்வ சக்தியை நம்ம வளமைப்படுத்தணுங்கிறது ஒரு நெறி இருந்தது. அப்போ வந்து அப்படியே நம்மளே சுத்திக்குவோம். சுத்தி கும்பிட்டுட்டு தான் அப்புறம் கருவறையை சுத்துவோம். தலையில அப்படி தலைக்கு மேல ஆண்கள் வந்து கையை தூக்கிக்கிட்டு அப்படி தன்னைத்தானே ஒரு சுத்து சுத்திட்டு 3 சுத்து சுத்திட்டு அப்புறம் கருவறையை சுத்துவாங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருக்க தெய்வ நிலையை முதல்ல நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். அப்பதான் நம்ம யாரையும் தீங்கு நடக்காமல் நம்மளுடைய நல்ல எண்ணங்கள் நம்மளுக்கு உதயமாகும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை வந்து ஆண்கள் நிறைய அந்த காலத்துல செஞ்சதை நம்ம பார்த்துருக்கோம். ஆண்கள் செஞ்ச பழக்கங்களில் தன்னை சுத்துவதும் மட்டும் இல்லாமல் இந்த காதுல பூ வைக்கிறது இருக்கும், அதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது ரெண்டுமே பெண்கள் வந்து தலையில பூ வைப்பாங்க, ஆண்கள் ரெண்டு காதுக்கும் பூ வைப்பாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இதை வந்து பண்ணுவதில் எந்த தவறும் கிடையாது. ஏன்னா உங்களை உள்நோக்க தெரிஞ்சவங்களுக்கு தன்னை தெரிய ஆரம்பிச்சிட்டாலே மற்றவங்களை பத்தி நீங்க தவறாக எந்த குறைகளும் வெளியே வராது. தன்னுடைய நெகட்டிவும் பாசிட்டிவும் ஒருத்தர் வந்து அப்சர்வ் பண்ணிட்டாலே அடுத்தவங்களை பற்றிய நெகட்டிவாயும் ரொம்ப சிந்தனைகள் நீங்க எடுத்துட்டு வர மாட்டீங்க. அதனாலதான் உள்நோக்குதல் ரொம்ப முக்கியம். தன்னை யார் என்று முதல் கேள்வி அனுப்பணும், தன்னை சுற்றி பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்களுடைய குறைகளை நம்ம பார்க்க முடியும். இது தெரிஞ்சுதான் அந்த காலத்தில் தன் உள்ளொளியை சுற்றி வச்சு அப்புறமா சுத்தி இருக்காங்க. இதில் தவறு எதுவும் இல்லை. ரொம்ப நல்ல பழக்கம் இது, எனக்கு ரொம்ப பிடிச்ச பழக்கம் கூட.
ஊதுவத்தியை கையால் அணைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஊதுபத்தியை கையால அணைக்கலாம். இப்படி வாய் வச்சுதான் ஊதக்கூடாது. அதாவது எந்த தீபத்தையும் நம்ம வாயை வச்சு ஊதி அணைக்கக்கூடாது. ஏன்னா அங்க வந்து எச்சில் வந்து பட்டுச்சுன்னா அது தீப தோஷமாக ஆயிரும், நெருப்பு தோஷமாயிரும். அதனால ஊதுவத்தி எதுனாலுமே நம்ம வாயை வச்சியோ எதுவுமே பார்த்தீங்கன்னா அடுப்புல வந்து விறகடுப்புல கூட நம்ம வந்து வாயை வச்சு ஊதுவோம். அதுக்கு ஒரு குழல் வச்சு அந்த குழலை வச்சு நம்ம ஊதுவோம். அது டைரக்டா கூட நம்ம எச்சி வந்து அதை படாது, அந்த மாதிரி தான் ஊதுவாங்க. அதனால எச்சில் வந்து நெருப்பில் விழக்கூடாதுங்கிறதுக்காக தான் வாயை வச்சு ஊதக்கூடாது. ஆனா காற்றில் வந்து அணைப்பது சிறப்பு தான். கையை வச்சு அணைக்கும் போது காற்றில் அணைக்கிறது நல்லதுதான்.
நிச்சயமாமா, கட்டாயமா வந்து இனிமேல்ட்டு காற்றுல எல்லாரும் அணைப்பாங்க, பிரச்சனையே கிடையாது. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுவாங்க நான் நம்புறேன். அடுத்ததா வந்து ஜெயலட்சுமிங்கிற நேயர், கார்த்திகை நட்சத்திரம், மேஷ ராசி, கடக லக்னம். என்னோட லைஃப் ஸ்டைலே இந்த 10 வருஷத்துல ரொம்ப கீழே போயிடுச்சு. அது ஏன் எனக்கு தெரிஞ்சு அதை நான் மாத்தி ஆகணும் ப்ளீஸ்.
கார்த்திகை நட்சத்திரம் மேசராசியாக இருக்குது. மேசராசி இவங்களுடைய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம்.
கடக லக்னம்.
இப்போ வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது பிடிவாத குணம் உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். ஆசைகள் ரொம்ப அதீத ஆசைகள் உருவாக்கிக்கிட்டே இருக்கீங்க. அந்த ஆசைகள் வந்து உங்களுக்கு ஒரு கடிவாளம் தேவைங்கிறதுக்காக சில பாடங்கள் லைஃப்ல கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் இங்க வந்து இப்போ இந்த 10 வருஷமா இந்த பாடத்தை தான் நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க. அனுபவங்கள் நிறைய இது பண்ணும் அப்படிங்கிறது. இன்னொன்று ஒன்று, அம்மன் வழிபாடில் உங்களுக்கு குறைபாடுகள் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோன்றுறது. அம்மன் வழிபாடை வந்து அம்மன் வழிபாட்டுக்கு சரியான இது பண்ணலை. அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு இது ஹோமங்கள் வளர்க்கும் போது அந்த ஹோமத்துக்கு உணவு கொடுக்க வேண்டியது பாக்கியம் வந்து இருக்குது, பாக்கி இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால ஹோம உணவுகளுக்கு ஹோமத்துல வந்து உணவு போடுதலுக்கு கேளுங்க ஏதாச்சும் கோயில்ல. அதே போல பார்த்தீங்கன்னா நிறைய பௌர்ணமி நிலவை வந்து பார்த்து கொஞ்சம் உங்களுடைய கோபதாபங்களை அங்க ஒப்பிங்க. கோபதாபங்களை நேரடியாக மற்றவங்ககிட்ட சொன்னா உங்களுக்கு தீர்வு கிடையாது. அதனால உங்களுடைய கோபதாபங்கள் அனைத்தும் பௌர்ணமி நிலவில் உட்கார்ந்து இரவு நேரத்தில் கொஞ்சம் மௌனத்துல இருந்து அப்புறம் கொஞ்சம் இந்த தியானம் பண்ற மாதிரி பண்ணிட்டு அப்புறம் நிலவை பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்லுங்க. பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ரிகவர் ஆகும். அதனால இங்க அம்மன் வழிபாடு குறைபாடுகள் இருக்கு, அம்மனுடைய கோபத்துக்கு ஆளான மாதிரியும் இருக்குது, தீ மிதித்தல் உள்ள விஷயங்களும் இருக்குது. இதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணீங்கன்னா எல்லாம் சரியாயிரும்.
நிச்சயமாமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சந்தேகங்கள், ஆனா அதற்கான விளக்கங்களை ரொம்ப அழகா நம்ம நேயர்களுக்காகவே கொடுத்திருக்கீங்க. நேயர்கள் சார்பாகவும் நிலையத்தின் சார்பாகவும் ரொம்ப நன்றிமா.
நன்றிமா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.